1, 5 இந்த ரெண்டு பாவத்து கூட சூரியன், சந்திரன், செவ்வாய். இது ரூல் நம்பர் 1. இவங்க ஏற்கனவே 10 வருஷம் குழந்தை இல்லாம இருப்பாங்க. அதுக்கு டாக்டரே பதில் சொல்லி இருக்க மாட்டாரு, ஓகேங்களா? ஆனா ஜோதிடர்கிட்ட வந்து எப்ப குழந்தை பிறக்கும்னு கேட்பாங்க. இந்த கடன் பிரச்சனை சம்பந்தப்பட்டு கேட்டு வரவங்க எல்லாமே ஓவர் நைட்ல எனக்கு பிரச்சனை சரியாயிடணும், டாக்டர் பார்த்தாச்சு எனக்கு நோய் சரியாகலையா, அப்ப ஜோதிடர்கிட்ட வந்திருக்காங்க. இப்ப ஜோதிடர்கிட்ட என்ன எதிர்பார்க்கறீங்க? நான் ஏதாச்சும் ஒரு பரிகாரம் சொல்லணும், அந்த பரிகாரம் செய்யறது மூலியமா உங்களுக்கு அந்த நோய் மறைஞ்சு போயிடணும். இது முதல்ல லாஜிக்கலா. முதல்ல ஒரு வேண்டுதல் அப்படின்னா என்ன, தியானம்னா என்ன, கோவிலுக்கு போறதுன்னா என்ன அப்படின்றதுக்கான அடிப்படை புரிதலே இல்லாம ஒருத்தவங்க பரிகாரம் பண்ணா எப்படி இருக்கும்?
பக்தி கஃபே நேயர்களுக்கு வணக்கம். ஒரு ஜாதகத்தில் கிரகம் என்ன மாதிரியான பலன்களை கொடுக்கும், கிரக சேர்க்கை என்ன மாதிரியான பிரச்சனைகள் கொடுக்கும் அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக dna astrologer Vishal அவர்களை இன்னைக்கு நிகழ்ச்சிக்கு இன்வைட் பண்ணியிருக்கோம். வணக்கம் சார்.
வணக்கம் சார்.
பொதுவாக ஜாதகத்தில் இந்த கிரக சேர்க்கை இருந்தால் இந்த மாதிரியான பிரச்சனைகள் ஏற்படும் அப்படின்னு சொல்கிறாங்க. அது மாதிரி நிறைய கிரக சேர்க்கைகள் இல்லை இந்த கிரகம் உங்கள் இதில் ஆதிக்கம் பெற்றாலோ இல்லை வலுவடைந்தாலோ அல்லது வலுவிழந்தாலோ அப்படின்னு சொல்கிறாங்க. அதில் புத்திர தோஷத்தை கொடுக்கறது சந்திரன் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. டிஎன்ஏ அஸ்ட்ராலஜியில் அப்படி புத்திர தோஷத்தை பாதிக்க அளவுக்கு சந்திர கிரகத்துக்கு இது இருக்கா?
இல்லை சார், நம்ம கான்செப்ட்ல எப்படின்னு பார்த்தீங்கன்னா நவ கிரகங்கள் பிறந்த நட்சத்திரம்னு ஒரு கான்செப்ட் இருக்கு, ஓகேங்களா? அதுல சூரியன் பிறந்த நட்சத்திரம் வந்து ஹஸ்தம், சந்திரன் பிறந்த நட்சத்திரம் மிருகசீரிஷம், செவ்வாய் பிறந்த நட்சத்திரம் உத்திராடம். இதுல அந்த கிரகத்தை விட்டுருங்க, அந்த 3 நட்சத்திரத்தை மட்டும் எடுத்துங்க. மிருகசீரிஷம், ஹஸ்தம், உத்திராடம், இந்த மூணுமே வந்து ஜெனட்டிக்கலாக புத்திர தோஷத்தை கொண்ட குடும்பத்தோட டிஎன்ஏ. ஒரு பரம்பரையில மிருகசீரிஷ நட்சத்திரம் இருக்குது, ஒரு பரம்பரையில ஹஸ்தம் நட்சத்திரம் இருக்குது, ஒரு பரம்பரையில உத்திராட நட்சத்திரம். இந்த 3 நட்சத்திரத்துல ரிப்பீட்டடா ஆட்கள் பிறக்கிறாங்க அப்படின்னாலே அந்த பரம்பரையில குழந்தை இல்லாதவங்க, குழந்தை லேட்டா பிறந்தவங்க, ரிப்பீட்டடா அபார்ஷன் ஆகுறவங்க, இப்போ 6 மாசத்துல வயிற்றுக்குள்ள ஏதோ ப்ராப்ளம் ஆயிட்டு குழந்தை கருவிலேயே இறந்து போயிடுது இல்லையா, பிண்டம் உருவாயிட்டு அதுக்கப்புறம் இறந்து போகுது இல்லையா.
ம்
ரெண்டாவது, அந்த பிரெக்னன்சி டைம் ரொம்ப வேதனை அனுபவிக்கிறாங்க இல்லையா, அந்த ட்ரெயின்லயே இது நடந்துறது, ஃப்ளைட்லயே நடக்கிறது, இல்லை வந்து இப்போ இது ரோட்லயே நடக்கிறது, அந்த மாதிரி வந்து ரொம்ப மோசமான டெலிவரி.
ம்
விட்டா அம்மா குழந்தை 2 பேர்ல யாராச்சும் ஒருத்தர் தான் பழைப்பாங்க. ரொம்ப காம்ப்ளிகேட்டடா இருக்கக்கூடிய அந்த டெலிவரி. இந்த மாதிரி அந்த பிரெக்னன்சில இருந்து குழந்தை பேரு சம்பந்தப்பட்டு அல்லது குழந்தை சம்பந்தப்பட்டு நடக்கக்கூடிய அத்தனை அநீதியும் எல்லா கஷ்டமும் எந்த கர்மாவோட சம்பந்தப்பட்டதுன்னா குரு கர்மாவோட சம்பந்தப்பட்டது. அந்த குரு கர்மாவை இண்டிகேட் பண்ணக்கூடிய நட்சத்திரங்கள் தான் இந்த 3, மிருகசீரிஷம், ஹஸ்தம், உத்திராடம். இதை வந்து நம்ம எப்படி வகைப்படுத்தலாம் அப்படின்னா, ஏன்னா மக்களுக்கு வந்து அந்த ஒரு கிரே லைனை புரிய வைக்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டம், ஓகேங்களா? அந்த ப்ரெடிக்ஷன் வேற, கைட்லைன்ஸ் வேறன்றதை புரிய வைக்கிறது ரொம்ப கஷ்டம். இப்போ ஒரு கல்யாணம் ஆகாத கப்புள் இருக்காங்க. அந்த கப்புள் வந்து எந்த இப்போ நார்மலா ஒரு ஜாதகம் இருக்கும், இந்த புத்திர தோஷம் சம்பந்தப்பட்ட அந்த அலர்ட், அந்த ப்ராப்ளம் இருக்கக்கூடிய ஜாதகம் இருக்கும். யார் கவனத்தோடு இருக்கணும் அப்படின்றத நம்ம முன்னக்கூட்டியே நம்ம வந்து கைடன்ஸ் கொடுத்துட்டோம் அப்படின்னா அவங்களோட ஹெல்த்தை வந்து அவங்க பார்த்துப்பாங்க. இப்போ அதை வந்து நான் கிளாசிஃபை பண்ணிடுறேன். ஒரு 3 காம்பினேஷன் நான் சொல்றேன். என்ன 3 காம்பினேஷன்னா, 1, 5 இந்த ரெண்டு பாவம் இருக்கு இல்லையா, ஒன்று லக்னம் அல்லது அஞ்சாம் பாவம். இந்த ரெண்டு பாவத்து கூட சூரியன் சந்திரன் செவ்வாய் சம்மந்தப்படுறது. லக்னத்திலேயே சூரியன், லக்னத்திலேயே சந்திரன், லக்னத்திலேயே செவ்வாய். அப்படி இல்லைன்னா ஐந்தாம் பாவத்துல சூரியனும் சந்திரனும் செவ்வாயும், ஐந்தாம் அதிபதி கூட சூரியனும் சந்திரனும் செவ்வாயும். ஓகேங்களா? ஸோ 1, 5 இந்த ரெண்டு பாவத்து கூட சூரியன் சந்திரன் செவ்வாய். இது ரூல் நம்பர் 1. ரூல் நம்பர் 2 என்னன்னு பார்த்தீங்கன்னா பாவச்சேர்க்கை. எப்படி பாவச்சேர்க்கைனா லக்னாதிபதி 5ல, அஞ்சாம் அதிபதி லக்னத்துல. இதெல்லாம் பாசிட்டிவான பாவம். இது நம்மளுடைய ட்ரெடிஷனல் astrology யை பொறுத்த வரைக்கும் இதெல்லாம் ரொம்ப நல்ல பாவங்கள், நல்ல சேர்க்கை. ரெண்டாம் அதிபதி லக்னத்துல, அப்புறம் ரெண்டாம் அதிபதி அஞ்சாம் பாவத்துல, இதெல்லாம் ரொம்ப பாசிட்டிவான சேர்க்கை. இந்த 1 2 5 இருக்கு பாருங்க, 1 5 2 5 1 2 5 இந்த பாவ காம்பினேஷன் இருக்கு பாருங்க. இதுவும் புத்திர தோஷத்தை சொல்லக்கூடிய பாவ காம்பினேஷன். இது ரூல் நம்பர் 2. ரூல் நம்பர் 3 என்னன்னா லக்ன புள்ளி லக்னாதிபதி, அப்படி இல்லைன்னா அஞ்சாம் அதிபதி அவங்களே டைரக்டா மிருகசீரிஷம் ஹஸ்தம் உத்திராட நட்சத்திரத்துல இருக்கிறது. இப்ப அவங்களே அந்த நட்சத்திரத்துல டைரக்டா இருந்துட்டாங்கன்னா அதுக்கு கிரகம் ஒன்றும் தேவையில்லை. இப்ப இந்த 3 காம்பினேஷன் இருக்குல்ல, இந்த 3 காம்பினேஷன் கொண்ட ஜாதகங்கள் இதுல வந்து ஒரு ஆச்சரியமான விஷயம் என்னன்னா, ஒருத்தருக்கு இந்த 3 காம்பினேஷன் இருக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். இந்த குழந்தை பேர் இல்லாம கப்பிள்ஸ் வந்து இருக்காங்க பார்த்தீங்களா, இன்னொருத்தவங்க என்னதான் பொருத்தம் பார்த்தாலும் அவங்களுக்கு வரக்கூடிய ஜாதகம் எல்லாமே அதே 3 காம்பினேஷன்ல இன்னொரு காம்பினேஷன் ஒய்ஃபுக்கும் வந்துடும். ஒரு ஹஸ்பண்ட் ஒய்ஃப் இருக்காங்க, இப்ப இன்னைக்கு வந்து ஒரு 10 வருஷம் 15 வருஷம் குழந்தை இல்லாம இருக்காங்கல்ல, 5ல இருந்து 10 வருஷம் குழந்தை இல்லாம இருக்காங்கல்ல, அவங்களும் பொருத்தம்லாம் பார்த்து தான் கல்யாணம் பண்ணியிருப்பாங்க, பொருத்தம்லாம் இருந்திருக்கும். ஆனா இவங்க என்னதான் ஃபில்டர் பண்ணாலும் அவங்களுக்கு வரக்கூடிய அந்த இணையோட ஜாதகம் இருக்குல்ல, அதுவும் இவங்களுக்கு ஒரு 3 ரூல் சொன்னா அந்த 3 ரூல்ல ஒரு ரூல் இவரோட ஜாதகத்துல இருக்கும், இன்னொரு ரூல் அவங்க ஜாதகத்துல இருக்கும். இப்படிதான் சேர்றதே நடக்கும். அந்த ரூல் இல்லாத இன்னொரு ஜாதகத்துல இவங்களால இணைய முடியாது. ஏன்னா அப்படி இணைஞ்சாங்கன்னா இவங்களுக்கு புத்திர தோஷம் அப்படின்ற த்ரெட்டே இல்லை, இவங்களுக்கு மட்டும் புத்திர தோஷன்ற த்ரெட் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஜாதக காம்பினேஷனே ஒர்க் ஆகாது இல்ல.
பொருத்தம் பார்த்து கல்யாணம் பண்ணுறப்ப இந்த மாதிரி குழந்தை பாக்கியத்துக்காக சில பொருத்தம் பார்ப்பாங்க இல்லையா?
ஆமா,
அப்போ அதில் தெரிஞ்சிடும்ல இந்த மாதிரியான ஒரு விஷயம் இருக்குங்கிறது.
அது நீங்க சொல்றது மகேந்திர பொருத்தம். அதாவது நட்சத்திர பொருத்தத்துல மகேந்திர பொருத்தம்னு ஒண்ணு இருக்குது, அது புத்திர பாக்கியத்தை சொல்லக்கூடிய பொருத்தம் தான். நம்ம சொல்றது ஜாதக பொருத்தம். சரி, இப்ப நம்ம டிஎன்ஏவிலேயே இந்த காம்பினேஷன் நம்ம செக் பண்றோம்னு வச்சுக்கோங்களேன், அதை நம்ம ரிஜெக்ட் பண்ணோம்னா ரிஜெக்ட் பண்ணிட்டு அடுத்த ஒரு ஜாதகம் நம்மகிட்ட அனுப்புறாங்கல்ல, அதுவும் அதே மாதிரி தான் வரும். இந்த மாதிரி நாங்க வந்து ஒரு தடவை நாங்க ட்ரையலுக்காகவே வந்து வேண்டாம், இவங்களுக்கு வந்து இந்த த்ரெட் இருக்குது, அதனால இவங்களுக்கு வந்து அமையக்கூடிய அட்லீஸ்ட் அந்த ஜாதகத்திலேயாவது இந்த காம்பினேஷன் இல்லாத மாதிரி பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நாங்களும் பார்த்துட்டு ஒரு 2-3 ஜாதகம் ரிஜெக்ட் பண்ணிட்டு நாலாவது ஜாதகம் மறுபடியும் அதே காம்பினேஷன்ல தான் வருது. ஸோ அப்போ அது நிறைய ஸ்டடி பண்ணதுனால ஒரு விஷயம் தெளிவாக புரிஞ்சுது. என்னன்னா இவங்களுக்கு ஒரு த்ரெட் இருக்குன்னா மேக்ஸிமம் அந்த த்ரெட் இருக்க மாதிரி தான் இன்னொரு ஜாதக அமைப்பு வருது. ஸோ அப்போ அதனால நம்ம இதை ஒன்றும் நம்மளால மாற்ற முடியாது. ஆனா தனிப்பட்ட ஜாதகம் இந்த மாதிரி ஃபார்முலா இருக்கு ஒருத்தவங்களுக்கு அப்படின்னா நம்ம அவங்களுக்கு ஒரு அவேர்னஸ் கொடுக்கலாம். என்ன அவேர்னஸ் கொடுக்கலாம்னா, கல்யாணத்துக்கு முன்னாடியே அவங்களுடைய ரீப்ரொடக்டிவ் ஹெல்த்னு ஒன்று இருக்குல்ல, அதாவது ஆணாக இருந்தால் உயிரணு, ஸ்பெர்ம் கவுண்ட்டு, டெஸ்டிகலினுடைய ஆரோக்கியம், அது ஆணுறுப்பினுடைய ஆரோக்கிய கோளாறு. பெண்ணாக இருந்தால் யூட்ரஸும் பெண்ணுறுப்பினுடைய ஆரோக்கிய கோளாறு, ஓகேங்களா, ஓவம்னுடைய ஆரோக்கிய கோளாறு. அது சம்பந்தப்பட்ட சத்தான உணவுகளாகட்டும், உடற்பயிற்சி ஆகட்டும், யோகா ஆகட்டும், ட்ரீட்மெண்ட்டாக இருக்கட்டும், அது ஆர்கானிக் ட்ரீட்மெண்ட்டாக இருக்கட்டும், அதை முன்னாடியே பார்த்துக்கோங்கன்னு சொல்லிட்டு நம்ம ஜென்ரல் அவேர்னஸ் தான் கொடுக்க முடியும். ஆனால் இதுல சிக்கல் வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா, இவங்க ஏற்கனவே 10 வருஷம் குழந்தை இல்லாமல் இருப்பாங்க, 15 வருஷம் குழந்தை இல்லாமல் இருப்பாங்க, அதுக்கு டாக்டரே பதில் சொல்லி இருக்க மாட்டாரு, ஓகேங்களா. ஆனால் ஜோதிடர்கிட்ட வந்து எப்போ குழந்தை பிறக்கும்னு கேட்பாங்க. ஆனா இப்போ அந்த மாதிரி ஜாதகம்லாம் நீங்க பாருங்க, குறைஞ்சது 2லேருந்து 3 வருஷம் கழிச்சு குழந்தை பிறந்தவங்க, லேட்டாக குழந்தை பிறந்தவங்க, இல்லை குழந்தை இல்லாதவங்க, இவங்க அத்தனை பேரோட ஜாதகம் பாருங்க. ஆண் பெண் ரெண்டு பேரோட ஜாதகத்திலையும் நான் சொன்ன இந்த 3 காம்பினேஷன். என்ன காம்பினேஷன்னா 1 5 கூட சூரியன் சந்திரன் செவ்வாய், இது ரூல் நம்பர் 1. ரூல் நம்பர் 2 வந்து 1 2 5 பாவச்சேர்க்கை. ரூல் நம்பர் 3 வந்து 1ஆம் அதிபதியோ 5ஆம் அதிபதியோ லக்ன புள்ளியோ மிருகசீரிஷம் ஹஸ்தம் உத்திராட நட்சத்திரம், இந்த காம்பினேஷன் இல்லாம இருக்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. இப்போ இந்த காம்பினேஷன் இருக்கா? இப்போ இவங்களுக்கு லேட்டா குழந்தை பிறந்திருக்கும்ல, ஓகேங்களா? அந்த குழந்தையும் பார்த்தீங்கன்னா இதை சுட்டி காட்டுற அமைப்போட தான் அந்த குழந்தையோட ஜாதகம் இருக்கு. கல்யாணம் ஆச்சு, 20 வருஷம் கழிச்சு எங்களுக்கு குழந்தை பிறந்திருக்குன்ற மாதிரி கப்புள்ஸ் எல்லாம் இருக்காங்க. அந்த மாதிரி குழந்தையோட ஜாதகம் எடுத்துட்டு வந்தவங்களும் இருக்காங்க. அந்த குழந்தையோட ஜாதகம் பார்க்குறோம். இவங்க ஜாதகத்துல நான் சொன்ன அந்த 3 ரூல் இருக்குது. அந்த குழந்தையோட ஜாதகத்துல வேற மாதிரி ரூல் இருக்குது. என்ன வேற மாதிரி ரூல்னா 4 5 8 அந்த பாவ காம்பினேஷன் அந்த குழந்தையோட ஜாதகத்துல இருக்குது. 1 9 10 அந்த பாவ காம்பினேஷன் அந்த குழந்தையோட ஜாதகத்துல இருக்குது. எது? தாமதமாக பிறந்த குழந்தை. நல்லா கவனிங்க, ஒரு குழந்தை தாமதமாக பிறக்குதுங்க, அல்லது விட்டா அந்த குழந்தை இறந்து போயிருக்கும். எது? பிரசவத்தில் அந்த குழந்தை இறந்து போயிருக்கும், இல்லை அம்மா தவறி போயிருப்பாங்க, அப்பா அம்மாவோ அம்மா தாய் வந்து இறந்துருப்பாங்க. ரொம்ப காம்ப்ளிகேட்டட் டெலிவரியில தப்பி தவறி இந்த குழந்தை உயிர் பழைச்சிருக்கு அப்படின்னு வச்சுக்கோங்களேன். அந்த மாதிரி கேட்டகரியில் இருக்கக்கூடிய குழந்தை, தாமதமாக பிறந்த குழந்தை, ரிப்பீட்டடாக 2-3 அபார்ஷன் ஆகி அதுக்கப்புறமா பிறந்த குழந்தை, அந்த குழந்தைங்களோட ஜாதகத்திலாம் பாருங்க. ரூல் நம்பர் 1 4 5 8 இந்த பாவச்சேர்க்கை இருக்கு. அதுக்கப்புறம் அதே ஜாதகத்துல 1 9 10 இந்த பாவ சேர்க்கை இருக்குது. அடுத்து கிரக சேர்க்கைக்கு வருவோம். கிரக சேர்க்கை எப்படின்னா லக்னத்திலேயே சூரியன் சந்திரன் செவ்வாய், அப்படி இல்லைன்னா 8ஆம் பாவத்துல சூரியன் சந்திரன் செவ்வாய், லக்னாதிபதி கூட 8ஆம் அதிபதி கூட சூரியன் சந்திரன் செவ்வாய், இந்த மாதிரி கிரக சேர்க்கை இருக்கு. இது ரூல் நம்பர் 2. இப்போ நான் யார் சொல்றேன்னா அந்த குழந்தையோட ஜாதகத்துல சொல்றேன். ரூல் நம்பர் 3 லக்னாதிபதியும் 8ஆம் அதிபதியும் மிருகசீரிஷம் ஹஸ்தம் உத்திராட நட்சத்திரத்துல இருக்கிறது. ஓகேங்களா? இந்த 3 ரூல்குள்ளதான் அந்த குழந்தையோட ஜாதகம் வருது. நான் சொன்ன முதல் 3 ரூல்ல தான் அப்பா அம்மாவோட ஜாதகம் வருது. இதுதான் அந்த புத்திர தோஷம் சம்பந்தப்பட்ட ஃபேமிலிக்கும் அந்த டிஎன்ஏவுக்கும் இருக்கக்கூடிய தொடர்பு.
இந்தந்த கிரகத்தினாலேயோ இந்த கிரக சேர்க்கையினாலோ தொழில்களுக்கு பிரச்சனை ஏற்படும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் என்ன கிரகம் அப்படிங்கிறது தெரியல. என்ன கிரகத்தினால இந்த தொழில்களில் பிரச்சனை?
அது கிரகம் இல்லை, 2 கர்ம பதிவினுடைய தொடர்புல இருக்கிறவங்க உத்தியோகத்திலையும் தொழிலையும் பிரச்சனையை சந்திக்கிறாங்க. அது என்ன மாதிரியான கர்ம பதிவுனா செவ்வாயினுடைய கர்ம பதிவும் சனியினுடைய கர்ம பதிவும். ஓகேங்களா? செவ்வாய் கர்மா சனி கர்மா உங்களுக்கு 6ஆம் பாவத்தோட 10ஆம் பாவத்தோட சம்மந்தப்படுது அப்படின்னா என்ன அங்கே இஷ்யூ வருது அப்படின்னா தன்மான பிரச்சனை வருது, சுயமரியாதைக்கு இழுக்கு வருது. ஓகேங்களா? அவங்கள கோவப்படுத்துற மாதிரியே ஒரு சூழல் வந்துகிட்டு இருக்கு. ரெண்டாவது இவங்க வேகத்துக்கு அலுவலகத்தால ஈடு கொடுக்க முடியல. ஓகேங்களா? அதனால பிரச்சனை வந்து இவங்க வந்து ஜாபை ரிசைன் பண்றாங்க. இது செவ்வாய் கர்மா சம்பந்தப்பட்ட தாக்கம். சனி கர்மா சம்பந்தப்பட்ட தாக்கம் எப்படின்னா இவங்க இன்க்ரிமெண்ட் கேட்பாங்க, ப்ரொமோஷன் கேட்பாங்க, டிரான்ஸ்ஃபர் கேட்பாங்க. இவங்க கேட்கும்போது மட்டும் கிடைக்காது.
ஆனா வேலையே செய்யாம பக்கத்து பெஞ்சில் ஒருத்தர் தேய்ச்சிட்டு உட்காந்துருப்பாரு. இவங்க 10 வருஷமா அதே இடத்துல உட்காந்துருப்பாங்க. இவங்க கண்ணு முன்னாடியே ஒரு தொழிலும் தெரியாதவர் கரெக்டா இவங்களை கிராஸ் பண்ணி அப்படி வளர்ந்து போறதை இவங்க பார்த்துட்டு இருப்பாங்க. ஒரு 4 பேட்ச் 5 பேட்ச் ஒண்ணுமே தெரியாம கத்துக்குட்டியா வந்து உள்ள வந்து தொழில் கத்துக்கிட்டு இவங்களை தாண்டி ஓவர் டேக் பண்ணி அவங்க எங்கேயோ போயிட்டு இருப்பாங்க. இவர் மட்டும் ஓட ஓட ஓட்டங்குறையிலன்னு சொல்லிட்டு உட்கார்ந்த இடத்துல உட்காந்துருப்பாரு. இதுதான் சனி கர்மானுடைய தாக்கம். ஸோ இப்போ இது ரெண்டுமே உத்தியோகத்துல இந்த செவ்வாய் கர்மாவும் சனி கர்மாவும் ஏற்படுத்தக்கூடிய அதனால ஏற்படுத்தக்கூடிய தாக்கங்கள். இது வந்து சொந்த தொழில வந்து எப்படி அதனுடைய தாக்கம் வந்து எப்படி இருக்கும்னு பார்த்தீங்கன்னா, கஸ்டமர் கிட்ட வந்து ஒரு மாதிரி ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் ஏற்படுத்திக்கிட்டே இருக்கிறது செவ்வாய் கர்மா ஒன்று. ரெண்டாவது சனி கர்மா வந்து அமௌண்ட்டை எதிர்பார்க்குறோம், எதிர்பார்க்குற அமௌண்ட்டை அவங்க கரெக்டாக ரிலீஸ் பண்ணாமல் இருக்கிறது. ஸோ இப்போ இதுக்கு சொல்யூஷன் என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, உத்தியோகமாக இருந்தாலும் சரி தொழிலாக இருந்தாலும் சரி, வாயுள்ள புள்ள தான் பிழைக்கும்ன்ற மாதிரி இவங்களுக்கான சம்பளம், இவங்களுக்கான பே கிரேடு, அல்லது ஒரு பிஸ்னஸ் ஒரு ஆர்டர் பண்ணி கொடுக்குறாங்கன்னா அதுக்கான அமௌண்ட்டு, அட்வான்ஸ் அமௌண்ட்டை முன்னாடியே சேஃப்டிக்கு வாங்கிடுறது, ஸ்ட்ரிக்டாக இருக்கிறது. இந்த வேலை தான் இது, இந்த வேலைக்குள்ள தான் என்னுடைய புரோட்டோகால், இது முடிஞ்சதுக்கப்புறம் என்னோடது முடிஞ்சது அப்படின்னு சொல்லிட்டு அந்த பேச்சுவார்த்தை இருக்குல்ல, ஒரு கான்ட்ராக்டை ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி அந்த ப்ரியர் மீட்டிங்னு ஒன்று இருக்கு பாருங்க, அந்த மீட்டிங்ல இந்த ரெண்டு கர்மா யாருக்கெல்லாம் அந்த தொழிலோட சம்மந்தப்பட்டிருக்கோ அவங்கெல்லாம் ரொம்ப ஸ்ட்ரிக்டா இருக்கணும்.
ம்.
சரி, இதெல்லாம் நம்ம முன்னாடி பேச வேண்டாம், ஆர்டர் கிடைக்காம போயிடும், இவங்க ஆர்டர் கொடுக்காம போயிடுவாங்க அப்படின்னு நினைச்சா இதை ஒரு காரணமாவே காமிச்சு அந்த ஒழுங்கான அந்த ஊதியத்தை தராம இவங்களை இழுத்தடிக்கிற அந்த ப்ராசஸ் வந்து ரொம்ப ஜாஸ்தியாகுது.
அந்த ஆர்டர் கேன்சல் ஆகும்.
ஸோ இப்போ நான் பார்த்து கிட்டத்தட்ட 70-80% இந்த செவ்வாய் கர்மாவும் சனி கர்மாவும் தொழிலோட சம்மந்தப்படுறவங்க இந்த மாதிரி விஷயத்தினால அவஸ்தைப்படுறதை நான் பார்த்திருக்கேன்.
அது மாதிரி அதிகபட்சமான கடன்களில் சிக்கி தவிக்கிறவங்களும் நம்ம பார்க்குறோம்.
ஓகே,
அவங்களுக்கு கிரக பிரச்சனையினாலயா இல்லை கர்ம பிரச்சனையினால இந்த கடன் பிரச்சனைகள் ஏற்படும்?
ரெண்டுமே இல்லை, அது ரெண்டுமே அவங்களால தான். அது எளிமையாக சொல்லணும்னா அது அவங்களால தான்.
ம்.
என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒருத்தவங்க அவங்களுடைய ஜாதகத்துக்கு ஏற்ற தொழில் என்ன அல்லது ஏற்ற துறை என்ன, இல்லை ஒரு வியாபாரம் பண்ண போறாங்கன்னா நம்மளுடைய ஜாதகத்துக்கு ஏற்ற வியாபாரம் என்ன அப்படின்றத எப்போ கேட்கணும்? ஒரு ஜோதிடர்கிட்ட அல்லது யாராவது கிட்ட வழிகாட்டுதல் கேட்கணும், இல்லை ஜாதகத்தை வச்சு கேட்கணும். கேட்கணும் எப்போ கேட்கணும்? அந்த பிஸ்னஸ் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி கேட்கணும். இவங்க அப்பெல்லாம் கேட்கறது கிடையாது. இவங்க பிஸ்னஸ்லாம் ஆரம்பிச்சிடுறாங்க. ஆரம்பிச்சுட்டு எப்போ ஃபோன் பண்ணுறாங்கன்னா 40 லட்சம் 80 லட்சம் கடன் ஆயிடுச்சு, வீடெல்லாம் வித்துட்டாங்க, அப்பவும் கடன் அடையில, நாளைக்கு வந்து விட்டா இவங்களை ஜெயிலில் தூக்கி போட போறாங்க, இன்னைக்கு போடுறா ஜோசியருக்கு ஃபோனுன்னு போடுறாங்க. போட்டுட்டு அவங்க எதிர்பார்க்கறதெல்லாம் ஒரு எலுமிச்சம்பழ பரிகாரமோ ஒரு மாங்காய் பரிகாரமோ ஒரு காத்தாடி பரிகாரம் மட்டும்தான். அதை விட்டுட்டா அடுத்த நாளே வந்து கடன் கொடுத்தவங்களாம் எனக்கு கடனே வேணாமான்னு சொல்லிட்டு போயிடுவாங்களா? அதைத்தான் அவங்க எதிர்பார்க்குறாங்க. முக்கால்வாசி சார் இந்த கடன் பிரச்சனை சம்பந்தப்பட்டு கேட்டு வரவங்க எல்லாமே ஓவர் நைட்ல எனக்கு பிரச்சனை சரியாயிடணும், இல்லை நான் வந்து ஏதாச்சும் ஒரு ஆன்மீக பரிகாரம் சொல்லுங்க, அந்த ஆன்மீக பரிகாரத்தின் மூலியமா எனக்கு எல்லாமே சரியாயிடணும், எனக்கு எல்லா கடன் பிரச்சனையும் சரியாயிடணும் அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்க்குறாங்க. அப்படி ஒன்று ஜோதிடத்தில் இல்லை. நான் வந்து அதை பரிந்துரை செய்யறது கிடையாது. ஒரு கடன் பிரச்சனைக்கு ஒன்று நீங்க ப்ராப்பர்ட்டி வித்து நீங்க அந்த கடனை தீக்கலாம், அப்படி இல்லை அப்படின்னா நீங்க வேற ஏதாச்சும் ஒரு பிசினஸ் ஆரம்பிச்சு அந்த பிசினஸ்னுடைய வருவாய் மூலியமா அந்த கடனை தீக்கலாம். அதுவும் அந்த பிசினஸ் ஆரம்பிச்சு அந்த பிசினஸ் வருவாய் கொடுக்கறதுக்கு வரைக்கும் அந்த கடன் கொடுத்தவங்க வெயிட் பண்ணணும். அதுக்கான கால அவகாசம் உங்களுக்கு இருக்கணும். அதுக்கான கால அவகாசமே உங்களுக்கு இல்லை அப்படின்னா எந்த கிரகமும் காப்பாத்தாது, எந்த கடவுளும் காப்பாற்ற முடியாது.
அந்த மாதிரி ஒரு பிரச்சனையில் சிக்கியாச்சு, வேற வழி இல்லை அப்படிங்கிறப்போ மேற்கொண்டு மூலதனம் போகிறதுக்கு இல்லை அப்படிங்கிறப்போ அவங்க என்ன பண்ண முடியும்?
ஜோதிடர் அன்னைக்கு பிரயோஜனம் இல்லை, அந்த பிரச்சனையை அவங்களே தான் பார்த்துக்கணும், அவ்வளவுதான். இல்லைன்னா சரண்டர்னு சொல்லிட்டு காலில் விழுந்துடணும், மஞ்சள் நோட்டீஸ் கொடுத்துட்டு யாருக்கிட்ட கடன் வாங்குறாங்களோ அவங்க காலில் அவ்வளோதாங்க, இதுக்கப்புறம் என்கிட்ட ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இப்போ இந்த வடிவில் வந்து வெறும் பேக்கெட் எடுத்து காட்டுவார் பார்த்தீங்களா, அந்த மாதிரி விழுந்துட வேண்டியதான், வேற வழியே கிடையாது.
சில மருத்துவ ஜோதிடத்தில் நாம் பார்க்குறோம், ஒரு சில கிரக சேர்க்கையினால கேன்சர் வர்றதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிறாங்க. கேன்சர் வர்றதுக்கு அவ்வளோ பெரிய கொடிய நோய்கள் அப்படிங்கிறதுலையும் பர்டிகுலராக இவங்களுக்கு இந்த கிரக சேர்க்கை வந்துருச்சு அப்படின்னாலே வந்து கேன்சர் வரும்னு சொல்கிறாங்க. டிஎன்ஏ எப்படி பார்க்குது?
நம்ம வந்து அதை எப்படி பார்க்கணும்னா, கேன்சர் அப்படின்றது எல்லாருக்கும் எடுத்த உடனே ஓவர் நைட்ல ஒரே நாளில் வரது கிடையாது. நாள்பட்ட நோய் வந்து புற்றுநோயா மாறுது. நிறைய பேருக்கு வந்து பைல்ஸ் கேன்சரா மாறுது. ஓகேங்களா? அவங்களுக்கு 5 வருஷம் 10 வருஷமா பைல்ஸ் இருந்திருக்கும். ஆனால் அதை பெருசா அவங்க நோட்டிஃபை பண்ணியிருந்திருக்க மாட்டாங்க, அதுக்கு ஒரு கேர் எடுத்துருக்க மாட்டாங்க. பைல்ஸா இருக்கும் போதே அதை ட்ரீட்மெண்ட் பண்ணியிருந்தா சரியா இருந்திருக்கும். அந்த பைல்ஸ் கேன்சராக மாறினதுக்கு அப்புறமா அதுக்கு ட்ரீட்மெண்ட் போயிருந்திருப்பாங்க. அந்த ட்ரீட்மெண்ட் வந்து பயங்கர கொடிய ட்ரீட்மெண்ட்டாக இருக்கும். கீமோதெரப்பி அந்த மாதிரி ரேடியேஷன் கொண்ட ஒரு ட்ரீட்மெண்ட்டாக இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒட்டுமொத்த உடலும் பாதிக்கப்படுது. அதுல இருந்து நிறைய பேர் மீள்றதும் கிடையாது, நிறைய பேர் அதுல பலியாயிடுறாங்க. எனக்கு என்ன விஷயம்னா, ஆரோக்கியம் சம்பந்தப்பட்டு ஒருத்தவங்க வந்து நம்மகிட்ட ஜாதகம் பாக்குறாங்க அப்படின்னா இன்னென்ன விஷயத்துல நீங்க கவனத்தோட இருக்கணும்னு நம்ம சொல்றோம் பாத்தீங்களா, ஆரம்பத்துல அறிவுறுத்துறோம் பாத்தீங்களா, அந்த அறிவுறுத்தும் பொழுதே அதுக்கான சிம்டம் இருக்குதான்னு செக் பண்ணி அந்த சிம்டம் இருந்துச்சுன்னா அப்பொழுதே அதுக்கான மெடிகேஷனை பாத்துக்கிறது correct. So prevention is better than cure. நோயை பொறுத்த வரைக்கும் நம்மளுடைய 12 கட்டங்கள்ல ஆரோக்கியத்தை சொல்லக்கூடிய பாவம் வந்து 6ஆம் பாவம். அந்த 6ஆம் பாவம் என்ன கர்மாவோட சம்பந்தப்பட்டிருக்குதோ அது சம்பந்தப்பட்ட நோய் விஷயத்துல வந்து அவங்க கவனத்தோடு இருக்கணும். கவனத்தோடு இருக்கணும்ன்றது மட்டும்தான் அறிவுறுத்த முடியும். ஆனா எல்லாம் ஜோசியர்கிட்ட வந்து ட்ரீட்மெண்ட் கேட்டுட்டு இருப்பாங்க. நான் நிறைய கால்ஸ், சில கால்ஸ் எல்லாம் கொஞ்சம் ஒரு சேஃப்டிக்காக ஒரு ரெஃபரன்ஸ்க்காக நான் ரெக்கார்ட் பண்ணி வச்சிருப்பேன். அதை போட்டு கேட்கும்போது எனக்கே சிரிப்பாக வரும். என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஃபோன் பண்ணுவாங்க, என்னென்ன நோய் இருக்குன்னு ஜோதிடர்கிட்ட சொல்லுவாங்க. அதுக்கு நீங்க டாக்டர் தான் கேட்கணும், நீங்க அது ஜோதிடர்கிட்ட கேட்கக்கூடாதுன்னு சொன்னா எல்லா டாக்டரையும் பார்த்துட்டோம் சார் அப்படிம்பாங்க. அப்போ எல்லா டாக்டரையும் பார்த்துட்டோம்னா அதுக்கு என்ன அர்த்தம்? டாக்டர் பார்த்தாச்சே எனக்கு நோய் சரியாகலையா, அப்போ ஜோதிடர்கிட்ட வந்திருக்காங்க. இப்போ ஜோதிடர்கிட்ட என்ன எதிர்பார்க்குறீங்க? நான் ஏதாச்சும் ஒரு பரிகாரம் சொல்லணும், அந்த பரிகாரம் செய்யறது மூலியமா உங்களுக்கு அந்த நோய் மறைஞ்சு போயிடணும். இது முதல்ல லாஜிக்கலா. அப்போ நம்ம வந்து ஒருத்தர் வந்து நம்ம கிட்ட ஃப்ராடுத்தனம் பண்ணக்கூடாது, ஒருத்தர் நம்ம கிட்ட உண்மையா இருக்கணும்னா நம்ம அவங்ககிட்ட நேர்மையான விஷயத்துக்காக அணுகணும்னா தான் அந்த நபர் வந்து நமக்கு வந்து உண்மையா சர்வீஸ் பண்ண முடியும். நம்ம கேட்குற கேள்வியே தப்பா இருக்கும் பொழுது, ஓகேங்களா? ஒரு விஷயம் வரத்துக்கு முன்னாடி எதில் கவனத்தோடு இருக்க வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு ஆரோக்கியம் சம்பந்தப்பட்ட விஷயத்துல தாராளமாக கேட்கலாம். என்ன மாதிரி ஆரோக்கியத்துல கவனத்தோடு இருக்கணும்னு கேட்கலாம். இப்ப 6ஆம் அதிபதி வந்து ரோகிணியிலையோ உத்தரம்லையோ பூராடம்லையோ இருக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். தோல் சம்பந்தப்பட்ட நரம்பு சம்பந்தப்பட்ட விஷயத்துல உங்க கவனத்தோட இருக்கணும். யாரு? சம்பந்தப்பட்ட ஜாதகர். நீங்க ஒரு கேன்சர் சம்பந்தப்பட்டு கேட்டீங்க இல்லையா, இதே 6ஆம் அதிபதி பூசம் விசாக சதய நட்சத்திரத்துல இருந்தாங்கன்னா லங்ஸ் சம்பந்தப்பட்ட விஷயத்திலையும் பைல்ஸ் சம்பந்தப்பட்ட விஷயத்திலையும் கேன்சர் சம்பந்தப்பட்ட விஷயத்திலையும் அந்த நபர் கவனத்தோடு இருக்கணும். அதாவது சின்ன ஆரோக்கிய கோளாறு வரும்பொழுதே அதை கவனிச்சிருந்தோம், அதை கவனிக்காம விட்டு கேன்சரா மாற்றக்கூடாது. ஓகேங்களா? இதே 6ஆம் அதிபதி போய் பரணி மகம் கேட்டை உத்திரட்டாதியில் இருந்தாங்கன்னா செரிமானம் சம்பந்தப்பட்ட விஷயத்துல அவங்க கவனத்தோடு இருக்கணும், தண்ணி சம்பந்தப்பட்ட விஷயத்துல அவங்க கவனத்தோடு இருக்கணும். இந்த வாமிட்டிங் சென்சேஷன் வர்றது, வயிற்றுப்போக்கு ஏற்படுறது, வயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளை அவங்க கவனத்தோடு இருக்கணும். அந்த மாதிரி ஆறாம் பாவம் ஆறாம் அதிபதி என்ன கர்மாவோட சம்பந்தப்பட்டிருக்கோ அது சார்ந்த நோய் விஷயத்துல அவங்க கவனத்தோடு இருக்க வேணும்.
கண்ணு தெரிஞ்சு இந்தந்த விஷயங்கள்ல எனக்கு பிரச்சனைகள் ஏற்படுது அப்படிங்கிறத தாண்டி கண்ணுக்கு தெரியாத சில விஷய பிரச்சனைகள் இருக்குது. இந்த காரிய தடை அப்படின்னு சொல்லுவாங்க. ஏதாவது ஒன்று செய்யணும் அப்படின்னு ட்ரை பண்ணுவாங்க, அது வந்து தடைப்பட்டுக்கிட்டே இருக்கும்.
ஓகே
எந்த விஷயமா இருக்கட்டும், ஒரு தொழில் ஆரம்பிக்கிறதா இருக்கட்டும், இல்லைன்னா ஏதாவது ஒரு நல்ல விஷயங்கள் செய்கிறதா இருக்கட்டும், எதை செஞ்சாலும் தடை ஏற்படுது என்னோட லைஃப்ல அப்படின்னு.
ஓகே
இது வந்து கர்மாவா இல்லை கிரகமா?
இல்லை சார், சம்பந்தமே இல்லாத விஷயத்தை போட்டு அவங்க குழப்பிப்பாங்க, அவ்வளவுதான் அங்கே விஷயம். இப்போ வந்து ஒருத்தவங்க வந்து எனக்கு ஃபோன் பண்ணியிருந்தாங்க. ஃபோன் பண்ணிட்டு இப்போ நீங்கள் கேட்ட மாதிரி தான் அவங்க வந்து எப்படி கேட்பாங்கன்னா, எல்லாமே பார்க்கணும் சார் அப்படிம்பாங்க. எல்லாமே பார்க்கணும்னா என்ன சொல்ல வராங்கன்னா, இல்லை சார் எல்லாமே தடையாக இருக்குன்னு. சார் என்ன பிரச்சனை சொல்லுங்க அப்படின்னு சொன்னால் அவர் வந்து ஒரு சில நிகழ்வு வந்து அடுக்குவார்.
ம்.
என்ன அடுக்குவார்னா, மூத்த பிள்ளை வந்து இந்த மாதிரி ஒரு விபத்தில் வந்து தவறிட்டார் அப்படிம்பாரு. சரி, அது ரொம்ப வருத்தத்துக்குரிய விஷயம்தான். நான் சொல்லுவேன், இப்போ என்ன அப்போ அதுக்கு ஜாதகம் பார்க்க போறீங்களா? இல்லை சார் எனக்கு தொழில் பிரச்சனையாக இருக்குது அப்படிம்பாரு.
ம்.
ஓகேங்களா? ஓஹோ, அப்போ தொழிலுக்காக பார்க்கணுமா? இல்லை சார் ரெண்டாவது பையன் வந்து ஒழுங்காக படிக்க மாட்டேன்றாரு அப்படிம்பாரு.
ம்.
அப்புறம் அது சம்மந்தப்பட்டு ஏதாச்சும் கேட்டோம்னா, இல்லை சார் மனைவிக்கு எனக்கு சண்டைம்பாரு. இப்போ நீங்களே சொல்லுங்க, இந்த 4 சம்பவத்துக்கும் ஒன்றுத்துக்கு ஒன்று தொடர்பே கிடையாது.
தொடர்பே இல்லை.
ஆனால் அவங்க என்ன பண்ணிக்கிறாங்கன்னா எல்லாத்தையும் தொடர்புபடுத்திக்கிறாங்க. தொடர்பு படுத்திட்டு அவங்களுக்கு ஒரு ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்குது பாருங்க, அந்த ஸ்ட்ரெஸ்ஸுக்கு வந்து ஒரு வடிகால் வேணுன்றதுக்காக ஜோதிடருக்கு ஃபோன் பண்ணிடுறாங்க. அப்போ இதுதான் சாக்குன்னு சொல்லிட்டு ஒருத்தர் இதுக்கு இதெல்லாம் உங்களுக்கு இந்த தோஷம் இருக்கு, பரிகாரம் இருக்குன்னு சொல்லிட்டு ஈஸியாக அவங்களை ஏமாத்திட முடியும். அவங்களும் அந்த டைம்ல இதெல்லாம் ஓகே அப்படின்னு சொல்லிட்டு காசு கொடுத்து ஏமாறவும் முடியும். பின்னாடி இவங்க அதை பத்தி யோசிக்கிறதும் கிடையாது, ஜோதிடர் பாட்டுக்கு சம்பாதிச்சுட்டு போவார். அப்ப இந்த மாதிரி விஷயங்கள்லாம் ஜோதிடரை வேணா பணக்காரங்களை மாத்துமே ஒழிய அவங்களுக்கு அது தீர்வாக அமையாது.
இப்போ இந்த காரியத்தடை விலக இந்த பரிகாரம் பண்ணுங்க, வீட்டிலேயே எளிய பரிகாரங்கள் பண்ணிக்கங்க, இல்லைன்னா இந்த கோயில் குளத்துக்கு போங்க, அப்படி ஒரு விஷயமே கிடையாதா ஜோதிடத்தில்?
முதல்ல இல்லைங்க சார், இப்போ கோவிலுக்கு போறாங்க, ஒரு வேண்டுதல் சொல்றாங்க. முதல்ல ஒரு வேண்டுதல் அப்படின்னா என்ன, தியானம்னா என்ன, கோவிலுக்கு போறதுனா என்ன அப்படின்றதுக்கான அடிப்படை புரிதலே இல்லாம ஒருத்தவங்க பரிகாரம் பண்ணா எப்படி இருக்கும்? நான் என்ன கேட்குறேன்னா, இப்போ ஒருத்தர் வந்து ஒரு ஞானி மாதிரி ஒரு ஆள் நல்ல ஒரு தாடி வச்சுட்டு ஒருத்தருக்கு அவர் இப்போ இவர் திருவண்ணாமலையோ ஏதோ ஒரு கொல்லிமலையோ ஏதோ ஒரு இடத்துக்கு போறாங்க. அங்க வந்து ஒரு சாமியார் மாதிரி ஒரு ஆள், அவருடைய தரிசனம் இவங்களுக்கு கிடைக்குது, ஒரு அமானுஷ மனிதர். அந்த மனிதர் வந்து இவங்க கேட்காமயே இவங்களுக்கு என்ன பிரச்சனை இருக்குன்னு இப்போ அவர் சொல்லிடுறாருன்னு வச்சுங்க. சொல்லிட்டு இந்த விஷயத்த நீங்க இத்தனை நாள் தொடர்ந்து பண்ணுங்க, இது சரியாகும்னு சொல்லிட்டு அவர் பிளஸ் பண்ணிட்டு போயிடுறாரு. அது உண்மையாவே இருக்கட்டுமே, ஜஸ்ட் ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொல்றேன்.
ம்.
ஏதோ ஒரு மந்திரத்தை சொல்றாரு, ஏதோ ஒரு கடவுளுடைய திருநாமத்தை சொல்லி இதை வந்து இத்தனை ஆயிரம் முறை, இதை வந்து 1,00,000 முறையோ 1000 முறையோ நீங்க வந்து சொல்லி இந்த பூஜையை கம்ப்ளீட் பண்ணுங்க, கம்ப்ளீட் பண்ணா இது உங்களுக்கு சரியாயிடும் சொல்லிட்டு அவர் பிளஸ் பண்ணிட்டு போயிடுறாரு. இப்போ அதை ரிசீவ் பண்ணார்ல இவரு, ரிசீவ் பண்ணிட்டு அவர் அதை ப்ரொசீட் பண்ணணும். 1,00,000 தடவை அட்டஸ்டிச்சு எல்லாராலையும் பண்ண முடியாது, அதுக்கு தொடர்ந்து மெடிடேஷன்ல உட்காரணும், அது எல்லாராலையும் முடியாது.
ம்.
இந்த நவீன யுகத்துல அதுக்கு வாய்ப்பும் கிடையாது. ஓகேங்களா? ஏன்னா நம்மளால யோகிகள் கிடையாது. இவர் என்ன பண்ணுவார் அப்படின்னா அதை ஸ்பிளிட் பண்ணிப்பாரு. இன்னைக்கு 108 தடவை, 108 தடவை, 108 தடவைன்ற மாதிரி, இல்ல 1008 தடவைன்ற மாதிரி அவருடைய டைமுக்கு தகுந்த மாதிரி ஸ்பிளிட் பண்ணிப்பாரு.
ம்.
அப்போ முதல் நாள் 200 தடவை முடிச்சிட்டார், ஏதோ ஒரு கவுண்ட் 200 தடவை 300 தடவை முடிச்சிட்டார். அடுத்த நாள் மறுபடியும் அதே ப்ரொசீஜரை அவர் ஆரம்பிக்கிறார்.
என்ன மனநிலையோட அவர் உட்காரணும்? 200 தடவை நான் ஏற்கனவே முடிச்சிட்டேன், இப்ப நான் இதுல இருந்து ஆரம்பிக்கிறேன், 201வது இடத்துல இருந்து நான் ஆரம்பிக்கிறேன் அப்படின்ற அந்த உணர்வோட ஒரு உட்காரணும். அதுதானே பரிபூரண நம்பிக்கை. அவர் என்ன சொல்லியிருக்காரு? 1 லட்சம் கம்ப்ளீட் ஆகணும்னு சொல்லியிருக்காரு. இவர் 300 ஏற்கனவே முடிச்சிட்டாரு. இப்போ இவர் எதுல இருந்து ஆரம்பிக்கிறாரு? 301ல இருந்து ஆரம்பிக்கிறாரு. மறுபடியும் 300 தடவை இவர் அந்த மந்திர பிரயோகத்தை முடிச்சிட்டாரு, ஸ்லோகனை சொல்லி முடிச்சிட்டாரு. Okay right. அதை முடிச்சுட்டு அடுத்த நாள் உட்காரும் பொழுது 600ல இருந்து அவர் ஆரம்பிக்கணும். அடுத்த நாள் 900ல இருந்து ஆரம்பிக்கணும், 1200ல இருந்து ஆரம்பிக்கணும்.
601.
இப்படி கவுண்ட் பண்ணிட்டு அந்த கவுண்டிங் அவருக்கு மைண்ட்ல இருக்கணும். இத்தனை தடவை நம்ம சொன்னோன்ற திருப்தி அவர் மனசுல இருக்கணும், அதுக்கான நம்பிக்கை அவருக்கு மனசுல இருக்கணும். அந்த டைம் அவரோட மைண்ட் ஃபோக்கஸ்ல இருக்கணும், உணர்வு ரீதியாகவும் ஃபோக்கஸ்ல இருக்கணும். இத்தனையும் இருக்கணும். இதுல ஒண்ணு கூட இருக்காது. ஓகேங்களா? இதுல எதுவுமே இருக்காது. அவங்க பாட்டு என்ன பண்ணிட்டு இருப்பாங்க, டெய்லி இதை சொல்லிட்டே இருப்பாங்க. அது எப்படி சம்பிரதாயத்துக்கு சொல்லுவாங்கன்னு சொல்லுவாங்க பாருங்க, அது பேரே அப்படிதான் வச்சிருக்காங்களான்னு தெரியல. ஏதாச்சும் ஒரு விஷயத்த சும்மா வந்து நான் வந்து ஒரு கணக்குக்காக பண்றேன் அப்படின்னா நம்ம சொல்லாடல சொல்லுவாங்க, என்ன சம்பிரதாயத்துக்காக பண்றேங்கன்ட்டுன்னு.
சம்பிரதாயத்துக்காக.
அப்படிதான் இருக்குது நீங்க சம்பிரதாயம். ஒரு விஷயத்த ஸ்லோகனா சொல்றது வேற, ஒரு விஷயத்தை உச்சரிக்கிறதுன்றது வேற, ஒரு விஷயத்தை பிரயோகம் பண்றதுன்றது வேற. ஸ்லோகனா ஒரு விஷயத்த சொல்றது, துதி பாடுறது அப்படின்றது வேற, மந்திரத்தை உச்சரிப்பது அப்படின்றது வேற. மந்திரம் அப்படின்னா என்னன்னா மனதை திறக்கும் சாவியர் தான் மந்திரம். ஓகேங்களா? மந்திரவாதின்னு சொல்றாங்க இல்லையா, மனதை திறந்து வாதம் செய்பவன் மந்திரவாதி. அப்போ கண்ணு முன்னாடி ஒருத்தர் உட்கார்ந்து இருக்கிறாரு, அக்னியை வான் கூப்பிடுறாரு, அக்னி வருது. அப்போ அவருக்கு எந்த அளவுக்கு அதனுடைய பிராக்டிஸ் இருந்திருக்கும், எவ்வளவு வருஷம் அதுக்கான உழைப்பை அவர் வந்து போட்டிருந்திருப்பாரு. அப்போ நீங்க வந்து ஒருத்தர் ஒரு தீர்வு சொல்றாங்க, ஒரு ஆன்மீக பரிகாரம் சொல்றாங்கன்னா அட்லீஸ்ட் உங்களுக்கு நம்பிக்கை இருக்கும் பட்சத்தில், நீங்க என்ன நம்பிக்கையோட தான் நீங்க அங்க போறீங்க, அந்த நம்பிக்கை நீங்க 100% வைக்கணும் இல்லைங்க. நம்பிக்கையை வைக்கிறதுனா வெறும் புரிஞ்சுக்கிறது மட்டும் கிடையாது, உணர்வு ரீதியாகவும் அதை உணரணும், அதை சென்ஸ் பண்ணணும். அந்த உணர்வு ஒட்டுதலும் கிடையாது, ஆன்மீக ஒட்டுதலும் கிடையாது. ஏதோ சொல்லிட்டாங்க அப்படின்றதுக்காக கடனுக்குன்னு உட்காந்துட்டு சம்பிரதாயத்துக்குன்னு உட்காந்துட்டு அதை பண்ணா அந்த பரிகாரம் எப்படி வேலை செய்யும்? இவ்வளவுதான் விஷயம். பரிகாரம்ன்றதுக்குள்ள நிறைய இருக்குது. தன்னை ஒழுங்குபடுத்திக்கிற பரிகாரம் இருக்குது. சில அமானுஷமான சில பேர் ஆன்மீக பரிகாரம் சொல்லியும் நான் கேள்விப்பட்டிருக்கேன், அதெல்லாம் இருக்கு. ஆனா செய்யறவங்க அதை எப்படி செய்யறாங்க அப்படின்னு இருக்கு. அதனாலதான் சொல்லுவாங்க இல்லையா, நம்பிக்கையோட செய்யறவங்களுக்கு நடக்குது, நம்பிக்கை இல்லாதவங்களுக்கு நடக்கல அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க இல்லையா. அவ்வளவுதான் விஷயம்.
இன்னைக்கு நிகழ்ச்சியில் கலந்துக்கிட்டு கர்மா, கர்ம பதிவு, கிரக சேர்க்கைகள் பற்றி நிறைய விஷயங்களை எங்களோட ஷேர் பண்ணிக்கிட்டீங்க. நிகழ்ச்சிக்கு வந்தமைக்கு மிக்க நன்றி.
நன்றி.
மீண்டும் மற்றொரு நிகழ்ச்சியில் சந்திப்போம். வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணிட்டு Bakthi Cafe Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.